பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலையும் கர்த்தருடைய வார்த்தையோடு கூட நாம் எழுந்திருப்பது நல்லது. ஏன் அப்படின்னா, இந்த வார்த்தைகள் நம்மளை ஒரு புத்துணர்ச்சியா ஃபீல் பண்ண வைக்கும் பாருங்க. எந்திரிக்கும் போதே ஒரு எனர்ஜெட்டிக்கா எந்திரிப்போம். வார்த்தைகளோடு கூட எந்திரிக்கும் போது சோர்வான எண்ணத்தோடும் ஒரு கவலையான எண்ணத்தோடும் கவலைய அப்படியே மனதுல தியானிச்சுட்டே எந்திரிக்கும் போது, அதையே நினைச்சிட்டு இருக்கும்போது நிச்சயமா அந்த நாள் நமக்கு ஒரு ஆசீர்வாதமாவே இருக்க முடியாது பாருங்க. எப்பொழுதும் நம்ம கண்ணை முழிக்கும் பொழுதே கர்த்தருடைய வார்த்தைகளோடு கூட எந்திரிக்கும் போது நிச்சயமா அந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கும். இந்த நாள்ல நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். இயேசுவின் நாமத்தினால் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நாம் சத்தியத்திற்குள் போகலாம். இன்னைக்கும் பாருங்க, அநேக காரியங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது, அது ஊழியமா இருக்கட்டும், கர்த்தருடைய சபைக்காக இருக்கட்டும், நம்ம குடும்பத்தின் காரியமா இருக்கட்டும், எதுக்கு வேண்டுமானாலும் நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஊழியர்களுக்கும் அநேக தேவைகள் இருக்கு, சபையின் தேவைகள் எவ்வளவோ இருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன பண்றது? நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் எனக்கு ஒரு வசனத்தின் மூலமா பேசினார். வானத்தை திறப்பேன் அப்படின்னாரு. எனக்கு பளிச்சுன்னு அப்படியே லைட் போட்ட மாதிரி இருந்துச்சு. வானத்தை திறப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. உபாகமம் 28 எடுத்து படிச்சேன் பாருங்க. இந்த ஆசீர்வாதத்திற்கான வசனங்களை இன்னைக்கு படிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை எடுத்து வாசிக்கும் போது நிச்சயமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்றைக்கு நாம் இந்த வசனங்களை எடுத்து வைத்து நம் வாழ்க்கைக்காக எடுத்துக்கொள்ளுவோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது, எப்படி ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார், எப்படி நம்ம நல்லா இருக்க முடியும், எப்படி நாம் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க முடியும், தேசத்துக்கு எப்படி நாம் கடன் கொடுக்க முடியும். நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் போது அது தேசத்துக்கே ஒரு ஆசீர்வாதம். இப்படிப்பட்ட காரியங்களை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம் பிரியமானவர்களே. உபாகமம் 28:12. ஆண்டவர் எப்படி தம்முடைய வானத்தை, பொக்கிஷசாலையாகிய வானத்தை உங்க ஒவ்வொருத்தருக்காகவும் திறப்பேன்னு சொல்றாரு பாருங்க. உபாகமம் 28:12. ஏற்ற காலத்தில், அந்த ஏற்ற காலத்தில்ன்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நம்ம என்ன பண்றோம்? ஒரு சின்ன தேவைக்காக ஒரு 10,000, ஒரு 20,000 ஸ்கூல் குழந்தைங்களுடைய ஒரு ஃபீஸுக்காக, ஒரு மாத வீட்டு வாடகைக்காக, இதுக்காக நம்ம விசுவாசிச்சு ஆண்டவரிடத்துல கேட்டுட்டு இருக்கோம். ஆண்டவரே, இந்த தேவை எப்படி ஆண்டவரே சந்திக்கிறது, இதுக்காக எப்படி ஆண்டவரே நான் பணத்தை கொடுக்க போறேன் அப்படின்னு நம்ம அழுதழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவருடைய உள்ளத்தை பாருங்க, அவர் என்ன சொல்றாரு?
கர்த்தர் உனக்கு, அதாவது எனக்கு, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். முழு நம்ம திறக்கப்பட்ட வானத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. வானத்தையே ஆண்டவர் நமக்காக திறந்து வச்சிருக்கிறார். இது நான் திரும்ப திரும்பமா சொல்ற மாதிரி வசனங்கள்லாம் எடுத்து படிக்கும்போது இது ஏதோ மேடை பேச்சு, ஒரு சொற்பொழிவு கிடையாது பாருங்க. நம்ம வாழ்க்கைக்கு இது ஒரு ஆசீர்வாதம். இது உயிருள்ள வசனங்கள் பாருங்க, ஜீவனுள்ள வார்த்தைகள். அதை தான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. எங்க சண்டே கிளாஸ்ல நாங்க சொல்லி கொடுப்போம், இந்த வசனங்கள்லாம் எப்படிப்பட்ட வசனங்கள்னா, கர்த்தர் தமது வாயை திறந்து பேசின வார்த்தைகள், கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிற ஒரு அன்பின் கடிதம் தான் வேதம் பாருங்க. அப்ப என்ன போட்டிருக்கு? கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். ஆண்டவர் வானத்தை திறக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். அடுத்தது பாருங்க, நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இன்றைக்கு நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், எத்தனையோ கோடி கடன் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தை இன்றைக்கு நாம் விசுவாசித்து உள்ளத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவரே, நான் திறக்கப்பட்ட ஒரு வானத்துக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த வசனத்தை நான் விசுவாசித்து ஏற்றுக்கொள்றேன். பாருங்க, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும். ஆண்டவர் சொல்றாரு, எப்படி நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியும் அப்படின்னா, கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் ஏற்ற காலத்துல உனக்கு மழையை அனுப்புவேன். இன்னும் அநேக வசனங்கள் இருக்கு. நான் உனக்கு முன்மாரியும் பின்மாரியும் நான் உனக்கு ஏற்கனவே வர்ஷிக்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு பாருங்க. ஆண்டவர் ஏற்ற காலத்துல நம் தேசத்துல மழை பெய்ய பண்ணுகிற தேவன் பாருங்க. அப்படி மழை பெய்யும் போது எப்படி இருக்குமா? நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் நீ கையிட்டு செய்யற வேலையெல்லாம் நான் ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. அப்புறம் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். திறந்து வச்சிருக்காரு, ஏற்கனவே திறந்து வச்சிருக்காரு. நம்ம இப்ப இந்த வசனத்தை பேச பேசவே நம்ம உள்ளம் திறக்கப்படும் பாருங்க. உள்ள திறக்கும் போது நம்ம இந்த பெரிய தேவனை பார்க்கிறோம். நம்மளுடைய ஆதாரம் மனுஷங்களோ ஊழியமோ காணிக்கையோ நம்மளுடைய ஆதாரம் கிடையாது. திறக்கப்பட்ட வானம்தான் நம்மளுடைய ஆதாரமா இருக்கிறது. மகா பெரிய தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் தான் நம்முடைய ஆதாரமா இருக்கிறார் பாருங்க. பிரியமானவர்களே, அப்படி நம்ம இருக்கும்போது அவரை பார்த்து வாழும் பொழுது நம் கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும், பிஸ்னஸ்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். நீங்க எந்த வேலையை தொட்டாலும் அதுல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோமா? அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்போம். நாமோ நீயோ கடன் வாங்காதிருப்பாய். எவ்வளோ அருமையான வார்த்தைன்னு பாருங்க. இன்னொரு வசனம் லேவியராகமம் 26:4 பாருங்க. லேவியராகமம் 26:4 வசனம் வாசிக்கிறேன். நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனியும் கொடுக்கும்.
வெளியிலுள்ள மரமெல்லாம் தங்களுடைய கனியை கொடுக்குமா. அடுத்த வசனம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதே வசனம் நான் ஆமோஸ்ல நிறைய முறை படிச்சிருக்கேன். ஆமோஸ் 9வது அதிகாரம் 13வது வசனத்துல இருக்கு. இந்த லேவியர் ஆகமத்துல இந்த வசனத்தை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு பாருங்க. 5வது வசனம், திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும், விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். அதாவது ஒருவன் நிலத்துல விதைச்சுக்கிட்டே வரான்னு வைங்க. இப்பதான் நிலத்தை சுத்தம் பண்ணி விதைய விதைச்சுக்கிட்டே வர்றான். பின்னாடி வர்றவன் என்ன பண்ணுவானா, பழங்களை பறிச்சுக்கிட்டே வருவானா. இப்பதான் இங்க விதைப்பு போயிட்டு இருக்கு, ஆனா பின்னாடி ஒருத்தவங்க பறிச்சுக்கிட்டே வர்றாங்க. அறுப்பு. அப்படி ஒரு ஆசீர்வாதம். விதைப்பு முடிவதற்கு முன்னாடி அறுப்பு தொடங்கி விடுகிறது. எப்படி ஒரு கர்த்தருடைய ஆசீர்வாதம் பாருங்க. விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும். சோ ஒரு காலம் முடிய முடியவே அடுத்த காலம் தொடங்கிருது. சோ இலையுதிர் காலம் என்பதே கிடையாது. உங்க மரம் மொட்டையா இருக்கவே இருக்காது. எல்லா சீசன்லயும் நீங்கள் கனி கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். கனி இல்லாத காலம், இது சீசன் இல்ல அப்படிங்கிற காலமே நமக்கு இருக்கவே இருக்காது. அந்த 5வது வசனம் பாருங்க. திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும். போரடிப்பு பாருங்க, விதைக்கிறது, விதைக்கிற காலத்திலயும் பறிக்கிற காலம் இருந்துகிட்டே இருக்குது. விதைப்பும் அறுப்பும் ஒளிந்து போகிறதே இல்லை பாருங்க. கர்த்தருடைய ராஜ்யத்துல இதுதான் ஆசீர்வாதம். உங்க உலக பிரகாரமான வேலையிலயும் அதே மாதிரிதான். உங்க சம்பளம் ஒரு ஒரு நீங்க இந்த மாசம் ஜூலை மாசம் வாங்கின சம்பளம் இன்னும் உங்களுக்கு குறையாம மீதி இருக்கும். அதுக்குள்ள ஆகஸ்ட் மாசம் சம்பளம் வந்துரும். ஒரு மாத சம்பளம் முடியறதுக்கு முன்னாடியே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால அடுத்த மாசம் சம்பளமும் வரும். ஸோ ஒவ்வொரு மாதத்திலையும் நீங்க மீதி எடுத்துக்கொண்டே போவீர்கள் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். ஏன் அப்படின்னா, ஏற்ற காலத்தில் அவர் மழை பெய்ய பண்ணுகிற தேவன். சீசன் இல்ல அப்படிங்கிறதே கிடையாது. எல்லா மாசத்துலயும் உங்களுக்கு கனிகள் உண்டாயிட்டே இருக்கும். விதைப்பு எல்லா மாசத்துலயும் இருந்துகிட்டே இருக்கும். அறுப்பு எல்லா மாசத்துலயும் இருந்து கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, நாம் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமா இது நடக்கும். இன்னும் நம்ம கொஞ்சம் நல்ல காரியங்களை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அது ஆண்டவர் வந்து நமக்கு அது கட்டளையா கொடுக்குறாரு. ஒரு கிறிஸ்துவனுடைய ஒரு விசுவாசியினுடைய வெற்றியின் ஜீவியம் எங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, நம்ம கொடுக்கும்போது தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம பெற்றுக்கொள்றதுனால இல்லை. பாருங்க, அந்த வசனங்களை நம்ம பார்ப்போம். உபாகமம் 11:14 பாருங்க. உபாகமம் 11:14. இதெல்லாம் அற்புதமான வசனங்கள், குறிச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஆசீர்வாதத்துக்கான வசனம். எப்ப நம்ம கடன் கொடுக்கிறவர்களா மாறுவோம் அப்படின்னா, உபாகமம் 11:14 பாருங்க.
நீ உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியும் பின்மாரியும் பெய்ய பண்ணி. இது முன்மாரி பின்மாரி நான் பெய்ய பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கான வசனம். அடுத்த வசனம் பாருங்க. உபாகமம் 15:6வது வசனம். உபாகமம் 15:6லிருந்து தொடர்ந்து இந்த உபாகமம் 15 படிச்சு பாருங்க. நம்ம என்ன செய்யணுங்கிறது ஆண்டவர் கட்டளையா நமக்கு சொல்றாரு. இந்த வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது நிச்சயமாகவே நாம் தேசங்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் இருப்போம். 6வது வசனம் பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. எப்பெப்போ நம்ம கடன் கொடுக்க முடியும்னு பாருங்க. 8வது வசனம் பாருங்க. உபாகமம் 15:8. அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து, அதாவது உன் சகோதரனுக்கு, முன்னாடி வசனத்தை படிச்சீங்கன்னா தெரியும், எளியவனாகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்து நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடன் கொடுப்பாயாக. உங்க கையில கொஞ்சம் பணம் இருக்குது, அந்த நேரத்துல உங்ககிட்ட ஒருத்தர் வந்து கடன் கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணுமா? கடன் கொடுப்பாயாக. 9வது வசனம் பாருங்க. விடுதலை வருஷமாகிய 7ஆம் வருஷம் கிட்டி இருக்கிறது என்று சொல்லி உன் இருதயத்திலே பொல்லாத நினைவு கொண்டு உன் ஏழை சகோதரனுக்கு கொடாமல் மறுத்து அவன் மேல் வன்கண் வைக்காத படிக்கும் அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி அபயமிடாத படிக்கும் எச்சரிக்கையாயிரு. அப்படி செய்வாயானால் அது உனக்கு பாவமாயிருக்கும். இந்த 10வது வசனம் பாருங்க. அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும்போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக. அது நிமித்தமாக உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியையிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். பாத்தீங்களா? நம்ம எப்போ கடன் கொடுக்கிறவர்களா இருக்கிறோமோ அப்பதான் நம்ம கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு பாருங்க. எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். இன்னும் 11வது வசனம், தேசத்திலே எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை. எளியவர்கள் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. ஆகையால் உன் தேசத்திலே சிறுமைப்பட்டவனும் எளியவனுமாகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறக்க வேண்டும் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். இந்த வார்த்தைகள்லாம் படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. கர்த்தர் எப்படி கொடுக்கறத குறித்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறாருன்னு. இன்னும் ஏழைகளுக்கு, விதவைகளுக்கு, பரதேசிகளுக்கு எல்லாருக்கும் நம் கையை தாராளமாக திறக்கும்போது, நம்ம இருக்கிறவர்களை எடுத்து கொடுக்கிறவர்களாய் நாம் மாறும்போது, நாம் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு அபரிமிதமாய் உண்டாயிருக்கும். இந்த ஏழைக்கு கடன் கொடுக்கிறவன் அவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் பாருங்க. அதை நம்ம திருப்பி கேட்காம இருக்கும்போது அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாயிருக்கு பாருங்க.
கடன் வாங்கக்கூடாதுங்கிறது அடுத்த சப்ஜெக்ட். முதல்ல நம்ம கைகளின் பிரயாசத்துல எப்படி ஆசீர்வாதம் உண்டாயிருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சத்தியங்களுக்கு, கர்த்தர் கொடுக்கிற கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாகவே நாம் கடன் கொடுக்கிறவர்களாய் மாறுவோம் என்பதுல சந்தேகமே கிடையாது. நம் மனம் கோணாமல் கொடுக்கணும், உதவி செய்யணும். இது கர்த்தர் நம்மிடத்துல விரும்புகிற காரியம். இப்படிப்பட்ட கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கிருபை செய்வாராக. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால நான் உங்க ஒவ்வொருத்தரையும் அப்படியே வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.